நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் 5ஆம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. 6ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். 8ஆம் தேதியும் ஜூன் மாசம் 8ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கொண்டவங்க யாருன்னா துலா ராசியை சொல்றாங்க. இவங்க மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது, இவங்கள மாதிரி ஒரு நாகரிகமா இருக்க முடியாது, ஒரு லட்சிய துணைக்கு இவங்கள மாதிரி யாரும் ஓட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ராசி எதுனா துலா ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவ பாருங்க, ஒரு வேலையை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு பாருங்களேன், அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதாங்க துலாம். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம், நாகரிகமான குணம் யாருக்கிட்ட இருக்கணும்னா கண்டிப்பா துலா ராசிக்கிட்ட இருக்கணும். இதுதான் துலாமுடைய சிம்பிளே. நீதி நேர்மையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது உங்களுக்கு? எல்லாரும் எப்பரா அந்த ஜூன் மாசம் வரும் வரும்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மந்த்லி பலன் தொடர்ந்து நம்முடைய சேனல்ல நம்ம தொடர்ச்சியா கொடுக்குறோம். தயவு செய்து மாத பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாத்துக்குங்க. நம்ம எல்லா வீடியோலையும் ஏன் பொது பலன் பொது பலன் கொடுக்குறோம்னா, சில பேர் சொல்றாங்க துளாராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, அதான் உங்கள்ட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய புத்தி, இப்ப திசையை விட்டுருங்க, புத்தி எந்த கிரகம் நடக்குது, உங்களுடைய பிறப்பு தேதியை, பிறந்த நேரம் பிறந்த தேதியை வச்சுதான் சொல்லுவாங்க. இந்த கிரகத்துடைய தொடர்பு இந்த மாசத்துல இருந்து இந்த மாசத்துக்குள்ள இருக்குது, இது முடிய போகுது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இந்த வருஷத்துக்குள்ள இந்த மாசத்துக்குள்ளன்னு சொல்லுவாங்க. எதை வச்சு? உங்க ஜாதகத்தை வச்சு. அதனாலதான் அந்த ஜாதகத்துல உள்ள திசையும் புத்தியும் நம்ம சொல்லக்கூடிய பலனையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியும் ஒரு விஷயத்துல. அதனாலதான் எல்லாருமே ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலன் வரும். நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் இதான். இப்ப உங்களுக்கு துளாராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன் இருக்குது, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசில இருந்து 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. அடுத்து பாருங்க உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார், உங்களுடைய ராசி அதிபதிங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் ரிஷபத்துல. அடுத்து 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவானும் குரு பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்வாங்க. 10ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த மாசத்துல 3 கிரக பெயர்ச்சி வருது. முதல் பெயர்ச்சி செவ்வாய் பகவானுடைய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் பாவத்துல லாபஸ்தானத்துக்கு வந்து நிக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குருவோட சேர்ந்து இணைகிறார். 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் 10ஆம் இடத்துல வந்து சேர்றார். அதாவது கடகராசியில வந்து புதன் பகவான் வந்து இணைகிறார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். எல்லா கிரகமும் பர்ஃபெக்டா சூப்பரா நிக்குது. யாருக்கு? துலா ராசிக்காரங்களுக்கு. நான் கெட்டதே சொல்ல மாட்டேன் துலா ராசிக்கு. யார் ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இங்க கெட்ட பலன் நடக்கும். எல்லாத்துக்குமே கெட்ட பலன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய குறைவு. ஜாதகத்துல எடுத்து பாத்துக்கோங்க தசா புத்தியை வந்து. ஏன்னா உங்களுக்கு டைமிங் பக்காவா வேலை செய்யுது. கெட்ட விஷயம் இல்ல ராஜா, நல்ல விஷயம் உங்களை தேடி வருது ராஜா, இதை விட்டுறாதீங்க. நான் தான் சொல்லுவேன் உங்களுக்கு துளாராசியை பொறுத்தவரை. இதுக்கு முன்னாடி இழந்த விஷயத்தை விட்டுருங்க. ஏன்னா வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, நிறைய துன்பத்தை பார்த்தீங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, உங்களுடைய ராசி அதிபதி உச்சமா இருந்தும் 6ஆம் இடத்துல நிறைய விஷயத்தை கொடுக்க முடியல. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கூட்டாளிட்ட பிரச்சனை, எத்தனை பேர் பார்த்தீங்க கேட்டு பாருங்க. ஜனவரி மாசம் 1ஆம் தேதியில இருந்து நான் எடுத்துக்கிறேன். ஜனவரி மாசம் 1ஆம் தேதியில இருந்து வாழ்க்கையில எத்தனை பேருக்கு வேலை பறி போணுச்சு, எத்தனை பேர் கூட்டாளிட்ட பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பேர் கணவன் மனைவி பிரிஞ்சீங்க, எத்தனை பேருக்கு திருமணம் பேசி கிட்ட முடியல, எத்தனை பேருக்கு வேலை இல்லாம தடுமாறீங்க, எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதி எழுதி ரிசல்ட் கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கேட்டு பாருங்க.
துலா ராசியை பொறுத்தவரை ஒரு குழப்பத்துக்கு போய் ஒரு மன தடுமாற்றத்துக்கு போய் வாழ்க்கையில நிறைய தடையை பார்த்துட்டு உட்காந்துருக்கும் ஒரே ராசி எதுனா துலா ராசியை தான் இருக்குது. எந்த காரியமும் நடக்கல, சரியா அமையல, எந்த ஒரு விஷயமும் உங்களை தேடி போறீங்க, ஆனா அந்த விஷயமும் நடக்காம ஒரு தாமதமாகிட்டே இருக்குது. இதான் துளராசிக்கு இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாமே. ஏன் படிப்பு கல்வியை பாருங்க, நல்ல ஒரு ஸ்டடியான ஒரு விஷயத்துல பார்க்க முடியல. ஆனா இனிமேல் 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 ஒரு பயங்கரமான ஒரு ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்க போகுது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி தான். இனிமே தாங்க நல்லா வாழணும், நீங்க வாழ போறீங்க, கவலையே படாதீங்க. யாருக்கெல்லாம் திருமணம் பண்ண ஆசை இருக்குது, பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். திருமண வாழ்க்கையை பத்தி கவலையே விட்டுருங்க. திருமணத்தை எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம சூப்பரான பெண்ணு சூப்பரான ஒரு அனுகூலம் உங்களை தேடி வருது துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா அஞ்சுல ராகு, ஆசைப்பட்ட பொண்ணா கை பிடிப்பாரு. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் அளவில்லாத குழந்தை நினைக்கும். அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தா தெரியுங்களா, ஆசை அதிகமா தூண்டி விட்டுருவாரு. அப்ப திருமண வாழ்க்கை காதல் திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். முதல் பலன். அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எந்த ஒரு காலேஜில் போய் நீங்க சீட்டு கேட்டு பாருங்க, உடனே சீட்டு கிடைக்கும். கண்டிப்பா படிப்பு கல்வியில பெரிய அளவு சாதிக்கலாம். ஒரு பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கலாம். அதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு துளாராசியை பொறுத்தவரை. வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாங்க. நிறைய பேர் வேலை இல்லாம எத்தனை பேர் பறி போனீங்க. வேலை கண்டிப்பா சூப்பர் வேலை, நிரந்தரமான வேலை, நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய வேலை இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குது. ஜூன் மாசம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா குருவுடைய பார்வை பட்டைய கிளப்புது. இன்னும் பாருங்க, ஜூன் மாசம் கரெக்டா 6ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்கும் பாருங்க. வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, இங்க உங்களுக்கு கீழே எத்தனை பேர் பின்னாடி வேலை பார்த்து ப்ரொமோஷன் வாங்கினாங்க, அதுக்கு அதையும் தாண்டி நீங்க சூப்பரான ஒரு ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா வாங்குவீங்க. வேலை கிடைக்காத வேலை கண்டிப்பா நிரந்தரம் கிடைக்கும். வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுல வேலை பார்த்தா வேற கண்ட்ரியே நிறைய பேருக்கு மாறலாம். வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்க தைரியமா பயணிங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் குறையில்லாம செல்வ செழிப்போடு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஏதாச்சும் ஒரு பிளான் இருக்கா? இடத்துல இடம் மூலியமா உங்களுக்கு காசு வரலாம். ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு பூமியை விற்க முடியல, எனக்கு அதுல ரொம்ப தடையாயிட்டே இருக்கு, ஒரு வீடு கட்ட முடியல, ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இப்ப எல்லாமே வீடு கட்டுவீங்க, ஆனா இடத்தையும் விற்பீங்க, ஒரு இடம் மூலமா காசு வரலாம். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும் பாத்துக்குங்க. கால்நடை, வண்டி, வாகனம் இதெல்லாம் புதுசா வாங்கக்கூடிய அமைப்புகள், ஒரு இடமாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம் பாருங்க. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். தாய் மாமா உறவுடைய நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் பாத்துக்குங்க. எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். ஏன்னா நிறைய பேருக்கு மருத்துவ செலவு நிறைய பண்ணிட்டீங்க, மருத்துவ செலவு இருக்காது. எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஜூன் மாசம் 6ஆம் தேதி தூக்கி வச்சு அடிங்க, சூப்பர் லாபம் வரும் பாருங்க. பர்ஃபெக்டா அமையும். செவ்வாய் நீசத்துல வரட்டும், தொழில பாருங்க பயங்கரமா சாதிப்பீங்க. மாமனார் மாமியார் உறவுகள், கமிஷன் ஏஜென்சி, மெயினா மருத்துவத்துறை, அடுத்து கட்டிடம் சம்மந்தப்பட்ட துறை, எலக்ட்ரிக்கல் துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க.
அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் எல்லாமே சேர்த்து வச்சு சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? கண்டிப்பா எடுங்க, அடிக்கும் பாருங்க. அடிக்க போதுங்க. 9ஆம் இடத்துல சூரியன் போயிட்டா பெருங்கொண்ட பணம் கிடைச்சிரும், குருவோட சேர்ந்துருது. அப்ப வெளிநாடுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி லாட்டரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுதானே அதிலே பணத்தை போட்டு வரைய வேணாம். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நகைக்கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் எல்லாமே சூப்பரா இருக்கும். விளையாட்டு துறைனா சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு பாருங்க எல்லா காரியமும் வெற்றியா வரும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன்கள் பார்த்தீங்கன்னா சித்திரசில பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை எப்போதும் விட மாட்டீங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில. ஜனவரி மாசம் வந்து படாத பாடு, என்னடா லைஃப் அப்படின்னு வெறுத்து போய் நொந்து போய் நூலா போய் ச்சே அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. 6ஆம் தேதிக்கு அப்புறம் லைஃப்ல நல்லா செட்டில் வருது. தொழில், உத்தியோகம், வருமானம், சொந்த கால்ல நிற்கக்கூடிய தகுதி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றங்கள், திருமண பேச்சுகள், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கும். அரசாங்கம் மூலம் வேலைகள், அரசாங்க வேலை சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. கடன், பகை, எதிரி பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், திருமண வாழ்க்கை எதுவுமே சரியா கிடைக்கல. இப்ப பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும். ஆனா வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் எல்லாமே தேடி வருது பாருங்க. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகளா வரும். அதாவது இந்த நல்லா பாத்துக்கங்க. இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த விட்டுருக்கேன். ஏன்னா நீங்க ரொம்ப ஒரு வருஷமா படாத பாடு, வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை எல்லாத்தையும் தடை, தடை, தாமதம் எல்லாமே பாத்துட்டீங்க. ஏன் மருத்துவ செலவு, வரை செலவு எல்லாமே பண்ணிட்டீங்க. இனிமே பண்ண மாட்டீங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை, தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கணவருடைய அன்பு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும். அதே மாதிரி காதல் திருமணம் ரெண்டாவது கைக்கூடி வரும். எடுக்கக்கூடிய முயற்சியை நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய ஜூன் மாத பலன் துளராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.